ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு பிறந்த நாள், தலைவருக்கு பிறந்த நாள். அது யாருன்னா யாருக்குன்னா கில்லி தர்சன்.
யாருக்கு? கில்லி தர்ச்சன்.
இங்கே பாருங்க,
பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்குமே அப்புறம் படிக்கிற குழந்தைங்களுக்கு பா தம்பி படிக்கிற ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுத்துட்டு
ஸ்கூலில் பர்மிஷன் கேட்டுட்டு தம்பியை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு பர்மிஷன் கேட்டு பாருங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ்
பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாப்பா வெட்டு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பாட்டி குட்டு. அப்படி கையில எடு, கையில எடு. பாட்டி
பாட்டி சிம்பிளாக முடிஞ்சது.
போடுவேன்.
அம்மா எல்லாம் பத்தாலாம் வந்தாங்க பாருங்க, எல்லாத்தையும் சூப்பராக கொண்டாடியாச்சு.
எனக்கு சகி
ம்.
அந்த ரோஸ் அவளை எடுத்துக்க சொல்ல, அவளை
இந்த ரோஸ் நீ எடுத்துக்கோ சாமி.
எடுத்துக்கோ.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு பிறந்த நாள், தலைவருக்கு பிறந்த நாள். அது யாருன்னா யாருக்குன்னா கில்லி தர்சன்.
யாருக்கு? கில்லி தர்ச்சன்.
இங்கே பாருங்க, நம்ம பையனுக்கு தான் birthday இன்றைக்கி. எல்லோரும் அவனை விஷ் பண்ணுங்க, எல்லோரும் அவனை வாழ்த்துங்க.
இங்க பாருங்க,
ஓகே, இன்றைக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அப்படி பாருங்கள், பூத்துணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூத்துணி எப்படி இருக்குது பையனோட? இங்கே வா
என்னோடது உள்ளுக்குள்ள பனியன் இருக்குது.
பாருங்க, பாருங்க பையனோட பூத்துணி எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னோட துணி,
பாருங்கள் பையனோட பூத்துணி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் எல்லோரும் பையனை விஷ் பண்ணுங்கள்.
என்னோட துணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு இப்போ தான் போன வாரம் தான், போன வாரம் விட்டு அதுக்கு முந்தின வாரம் தான் பாப்பாவுக்கு birthday. இப்போ வந்து என் பையனுக்கு birthday. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு முன்ன பின்ன வருது எங்கள் ப பையனுக்கும் பாப்பாவுக்கு birthday. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாழ்த்துங்க. இப்போ ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். ஸ்கூலில் கொண்டு போய் எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே போகிற வழியில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட வச்சு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் சொல்லு.
பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குழந்தைங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்லான்ட்டு கூட்டிகிட்டு போகிறோம். பாருங்கள், உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸ்க்குமே அப்புறம் படிக்கிற குழந்தைங்களுக்கு பா தம்பி படிக்கிற ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுத்துட்டு
ஸ்கூலில் பர்மிஷன் கேட்டுட்டு தம்பியை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு பர்மிஷன் கேட்டு பாருங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ்
பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தாலேயே இருக்கிற கோயிலில் தான் தம்பி வந்து சாமி கும்பிட வச்சு நம்ம கூட்டிகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா தம்பி பேரில் பூசாரி வந்து அர்ச்சனை பண்ணார்.
ரொம்ப நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக் வெட்டணும் பாருங்கள். அந்த இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். ஏதோ சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்பலாம் ஆடம்பரமாக பண்ணல. பாப்பாவுக்கு என்ன மாதிரி பண்ணோமோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பா பாருங்கள், பார்த்து நீங்களும் எங்கள் பா பையனை வந்து நீங்கள் வாழ்த்துங்க. Okay okay friends.
இன்னும் வெட்டல, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது.
டேய் டேய், இப்போ படிடா.
பார்த்து.
காத்தடிக்குது.
ம் ஆ
போதும், ஒன்று போதும்.
போங்க, கொண்டாங்க, போன கொண்டாங்க.
ஆ
சரியா? ஆ, அது எதுக்குமா?
வீடியோ எடுத்தா போதும் தானே?
அது வெடிக்கணுமா?
ஆ வீடியோ எடுத்தா போதும்.
அதுக்கு அந்த வெடிக்கிறது.
அண்ணா அண்ணா வெடி.
இது எப்படி இது எப்படின்னு தெரியலண்ணா.
அண்ணா கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணி விடணும்.
கீழே பிடிச்சி திருவனு.
குழு குழு நான் பார்த்தேன்.
இப்படியா?
அது கொஞ்சம் இப்படி பண்ணால் இதாகுது.
இரு. சரி, பாட்டு பாடுங்க.
சரிங்க. அஜய்மா, Ajay திருவச்சல திரு.
Happy birthday to you,
ஆ ah
வெட்டு சாமி, பாப்பா வெட்டு.
to you.
Birthday to the
ஆ,
To you.
ரொம்ப
Happy birthday to you. Happy birthday to you. You know the rest.
அம்மா
என்னால உழுகட்டும்.
ஏய்
கேக்கில் விழுகுது.
அக்கா வெய்யுங்கக்கா, அக்கா
ஒண்ணுமே
இருங்க, உட்காருங்க முதல்ல.
வெய்யுங்கக்கா.
நீங்க பேசாம ஆசீர்வாதம் பண்ணுங்களே போதும்.
ஏங்கா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சும்மா நீங்க பெரிய பொண்ணு ஆசீர்வாதம்
அம்மாவுக்கு எடுத்து
இரு இரு,
ஒண்ணும் வைக்காது.
பாட்டி கூட்டு. அப்படி கையில எடு, கையில எடு.
பாட்டி கூட்டு, பாட்டி கூட்டு, பாட்டி கூட்டு.
பாட்டி கூட்டு.
பாட்டி கூட்டு. இந்தாங்க நீங்க வெட்டி கொடுங்க.
கீழே பட்டு.
அக்கா தேவிகா, நீங்க ஒருத்தர் வாங்க வேணாம், வாங்க.
அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு.
அம்மா கொடுத்தா, அம்மா கொடு, அம்மா கொடு.
அம்மாவுக்கு அப்பா கொடு. அப்பா கொடு.
ம்
பாப்பா கொடு.
இருமா. ம் மூஞ்சிலெல்லாம் தடவை
கேக் வரலையா?
இந்தா.
கேக் வரலையா? ம்.
நாங்க வெட்டி அந்த அத்தை
இந்தா தம்பி,
வா, உங்க அண்ணா கூப்பிடுறாரு.
வெட்டுவாங்க.
தம்பி இந்தா.
இல்ல இல்ல,
நீ இருங்க, அத்தை வெட்டி தராங்க.
தள்ளி விட்டா கூட அப்படியே எல்லாம் தள்ளி
இந்தா அக்கா.
இந்தாங்க.
குழந்தைங்க, எல்லா குழந்தைங்களும் கொடு.
பிள்ளை என் மேல கொட்டி கிடந்துச்சு.
அதே நான் சாச்சிட்டேன், அங்கே கொடுத்துட்டு.
ஏய் நோண்டுறா, அடி அடி நோண்டுறா. எடுத்துக்க, ஆள் கொஞ்சம், அம்மா கொஞ்சம் எடுத்து கொடுங்க, ஆள் கொஞ்சம்.
அப்ப யார் கிஃப்ட்டுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சுது.
ஏ உதஞ்சிருவேன். ஏ பொம்மி, எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறான்.
பார்த்துங்க, பையனுக்கு birthday சிம்பிளாக முடிஞ்சது.
உதச்சே போடுவேன்.
அம்மா எல்லாம் பத்தாலாம் வந்தாங்க பாருங்க. சூப்பராக கொண்டாடியாச்சு.
எனக்கு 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 கிஃப்ட் கொடுங்க, சைக்கிள் கொடுங்க கேட்குறான்.
ம்.
அந்த ரோஸ் அவளை எடுத்துக்க சொல்ல, அவளை
இந்த ரோஸ் நீ எடுத்துக்கோ சாமி.
எடுத்துக்கோ,
நீதான்.
ரோஸ் எடுத்துக்கோ, வாயில் போட்டுக்கோ.
தட்டு வச்சு சாப்பிடுறேன்.
இந்த பலூன் ஆளுக்கு ஒரு பலூன் பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க.
உள்ள எடுத்து உள்ளே விட்டு
வாங்க தம்பி நானும் அங்கிள்.
எனக்கு
சூப்பராக கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு கொண்டாடியாச்சு.
ம் நான் வெட்டி தரேன்.
இந்த தடவை சிம்பிளாக கொண்டாடியாச்சு. ரொம்ப சிம்பிளான ஓரளவு எப்பயும் போல் கொண்டாடியாச்சு, பரவாயில்ல.
இந்தாடா, டேய் இந்தா.
அதிகமாக யாரையும் கூப்பிடல. தம்பி இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
உள்ள கொண்டு வச்சுட்டு வச்சுட்டு அந்த குழந்தைங்க வந்து யாருக்கா தான் கொடுக்கலாம். உங்க மணி என்ன கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கணும்.
ம்
ஆயிரம் வருஷம் நல்லா இருக்கணும். ஓகே,
ரொம்ப நல்லா இருக்கணும்.
போதும் சாமி.
ரொம்ப நல்லா இருக்கணும்.
இல்லை, நல்லா இருக்கணும்னு சொல்றது ரொம்ப நல்லா.
ரொம்ப பாப் பாருங்க, பாப்பாவையும் துணியெல்லாம் போட வச்சு, பர்த்டேக்கு எடுத்த துணி போட வச்சு ஜம்முன்னு பண்ணியாச்சு.
உள்ள தள்ளி விட்டுரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். பாய்.
For being a friend.